Channel five Bhakti வழங்கும் திரை யாத்திரை.
Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, keelakuyilkudi மற்றும் வடிவேல்கரைக்கு சொந்தமான இரண்டுக்கும், அதாவது இரண்டு ஊர்களுக்கும் பொதுவான ஒரு ஐயனார் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். பொதுவாகவே ஐயனார் கோயில் அப்படின்னா ஊருக்கு வெளியே ஒரு எல்லை தெய்வமாக தான் இருப்பாங்க. ஐயனார் சாமியா இருக்கட்டும், கருப்பசாமியா இருக்கட்டும், சுடலைமாட சாமியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு கிராமத்துக்கு வெளியில, அதாவது காவல் தெய்வங்களா இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த காவல் தெய்வங்கள் யாரு அப்படின்னா நம்ம முன்னோர்களா இருந்திருக்கலாம், இல்ல நம்ம ஊர்லயே வந்து நம்மள ஊருக்காக சண்டை போட்டு உயிரை விட்டவங்களா இருக்கலாம், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு போருக்கு போய் உயிரை மாய்த்தவங்களா இருக்கலாம், இல்ல ஊருக்காகவே வாழ்ந்தவங்களா இருக்கலாம். அவங்க தான் பிற்காலத்துல வந்து சாமியா இன்று வரைக்குமே கொண்டாடப்பட்டுட்டு வராங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு, அதாவது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஐயர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா குயவர்கள், மண்பாண்டங்கள் செய்வாங்கல்ல, அதாவது சுதை சிலை செய்யறவங்க எல் மட்டும்தான் இந்த கோவில்ல வந்துட்டு ஐயர்களா இருப்பாங்களாம் அப்படின்னு இவங்க எனக்கு சொல்லிதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐயனார் கோயில்ல பொதுவாகவே வந்துட்டு நிறைய நேர்த்தி கடன் வேண்டுதல் எல்லாருமே மக்கள் வந்து வச்சுட்டு போவாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமாவும் ஐயனார் வந்து இருப்பாரு. சரி, இந்த கோவில்ல என்னென்ன வேண்டுதல்கள்லாம் வைப்பாங்க அப்படின்னா, பொதுவாகவே யாருக்காச்சும் வந்து இப்ப குழந்தை பிறக்கல, இல்ல என்னோட செல்வங்கள் வந்து இங்க லாக் ஆயிருக்கு, இங்க வந்து ஒருத்தவங்க தரணும், இல்ல தன்னோட வீட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அது வந்து சரியாகணும், இல்ல அப்படின்னா வந்து தன்னோட மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் நடக்கணும், இல்ல என்னோட சொந்தக்காரங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிருக்கு அவங்களுக்கு சரியாகணும், இல்ல தன்னுடைய குடும்பத்துல எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை சரிப்படுத்துங்க, நாங்க உங்களுக்கு வந்து இந்த நேர்த்திக்கடன் செய்யறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இங்க பலவிதமான நேர்த்திக்கடன்கள் வந்து வச்சிட்டு இருக்காங்க சாமி கிட்ட. அதுல முக்கியமான ஒரு நேர்த்திக்கடன் என்ன அப்படின்னா, சாமிக்கு குதிரை வந்து இவங்க நேர்த்திக்கடனா வைக்கிறதுங்க. இந்த கோவில்ல கிட்டத்தட்ட வந்து பல வருடங்களா குதிரை வந்து நேர்த்திக்கடனா வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணு வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஊருக்கு பொதுவான குதிரை ஐயனார் சாமியோட சேர்த்து இவங்க வந்து நேர்த்திக்கடனா வச்சுட்டு இருக்காங்க. அது சுதை மண்ணுல செஞ்சக்கூடிய சிலைகள். சுதை அப்படின்னா களிமண்ல செய்யக்கூடிய சிலைகள்ங்க. இங்க இருக்கக்கூடிய மேக்சிமம் சிலைகள் எல்லாமே களிமண்ணால செஞ்ச சிலைகள் தான் இருக்கு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம்.
சரிங்க ஐயா. ஐயா, எத்தனை வருஷமா நீங்க வந்து இந்த கோயில்ல வந்து பூசாரியா இருக்கீங்க?
இது கோயில் வந்து ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்.
ம்.
இந்த கோயில் வந்து முன்னாடி மலை மேலே இருந்துச்சு.
ம்.
இந்த மலை மேலே போனீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும், அங்கே தான் கோயில் இருந்துச்சு.
ம்.
அந்த இன்னும் அந்த மடை பீடம்லாம் இருக்கும்.
ம்.
அது பக்கத்தில் ஒரு குளம் குளம் மாதிரி இருக்கும். அதில் எப்பவும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். முன்னாடி ஒரு கரடி வந்து பூசைக்கு வந்து உதவிகள்லாம் செய்யும். அது அந்த கோபுரத்தில் இருக்க அந்த கரடி உதவி செய்கிறது. அந்த கரடி தண்ணியெல்லாம் மோந்து கொடுக்கும், எல்லாம் உதவி செய்யும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
பூசை முடிகிற வரைக்கும் இருந்துட்டு பிரசாதம் சாப்பிட்டு கரடி போயிடும்.
ஆ.
அந்த அப்புறம் பூசாரி கீழே வந்தாங்க. அப்படிங்கும்போது இந்த வெள்ளைக்காரங்கிட்ட குதிரையில் போகும்போது அவங்கள குதிரையை தடுத்து விட்டுருச்சு.
ம்.
கீழே கீழே விழுந்துட்டாங்க. என்னன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த நம்ம ஆளு மந்திரிகம் மாந்திரிகம்லாம் தெரிஞ்சவங்க நம்ம ஆள். அவங்க மூலமாக வந்து கேட்கும்போது இந்த சாமி சக்தி உள்ள சாமி, அது பார்வைப்படும்போது இப்போ நீங்கள் போகிற செருப்பு காலோட போகிறதுனால அது பார்வைப்படுற இடத்துல அந்த மாதிரி உங்களை கீழே விழுத்தாட்டுதுன்னொடனே இந்த பிரபு என்ன செஞ்சுருக்காரு, அதுக்கு என்ன செய்யலாம்னோடனே அதுக்கு மந்திரம் தெரிஞ்சிருக்கா, அதை வச்சு கீழே சாமியை கீழே இறக்கி வச்சிரு வச்சிருன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி ம அப்புறம் மண்டபத்தில் கீழே இறக்கி வச்சு தான் இப்போ இங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அது முன்னோர்கள் சொன்ன வரலாறு. அதுக்கு சாட்சியாக தான் அந்த கரடி, இந்த உதவி செஞ்ச கரடி, அந்த பூசாரிலாம் அந்த குதிரை கையில் இருக்குது. ஆமாம், அந்த ஆமாம் முன்னோர்கள் செஞ்சது.
ஆமா, ஆமா. அந்த சிலையா இருக்காங்க.
அந்த இது வந்து ரெண்டு கிராமத்துக்கு பொதுவானது.
ம்.
வடிவேலுக்கரை, keelakudi ரெண்டு தான். keelakudi யில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த குதிரையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொண்டு செய்வாங்க.
ம். ம்.
விளாச்சேரியில் இருக்க விளாச்சேரி இருக்க வேளார்கள் பூசாரிகள், நாங்கள் தான் பூசாரியை.
ஆ.
எங்கள் வந்து வருஷம் முறைப்படி மாறி மாறி வருவோம். ஒரு நாலு கரைன்னு இருக்குது. அந்த நாலு கரைக்குள்ளே ஆள் வந்து வருஷம் வருஷம் மாறி மாறி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
இப்போ மன்னர்கள்லாம் உதவி செஞ்சு இந்த மண்டபம் கட்டியிருக்காங்க.
ம்.
அதனால் அது சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தெப்ப குளமெல்லாம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இது சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது.
ம்.
இந்த மலை வந்து இப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிடுச்சு.
ம்.
பின்னாடி samanar குகை இருக்குது.
ம்.
samanar வாழ்ந்த குகை இருக்குது பின்னாடி.
ஆமா.
அதில் வந்து அந்த குகையும் மலையும் வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிடுச்சு.
ம்.
கோயில் மட்டும் கிராமத்து பராமரிப்பில் இருக்குது.
ம்.
மலையும் அந்த samanar குகையும் கவ சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. கிராமம் வந்து கிராமத்து கட்டுப்பாட்டில் இருக்குது. கோயில் இருக்குது. அவங்க விளையாண்டுக்கிட்டு எல்லாமே செய்வாங்க. வருஷம் வருஷம் நல்ல முறையில் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இது டெய்லி வந்து ஒரு நூறு பேர் இருந்து வணங்கி பிரசாதம் பண்ணி சாமியை கும்பிட்டு அருள் வாங்கிட்டு போவாங்க. இது வரைக்கும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லாயிருக்கும்.
சரிங்க ஐயா. இப்போ ஐயனார் கோவில்னாலே வந்துட்டு நல்ல விசேஷமா இருக்கும். நிறைய திருவிழாக்கள்லாம் வரும் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேருக்கு குலதெய்வமா கூட இருந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இங்க என்னென்ன மாதிரியான திருவிழாக்கள்லாம் நடக்கும்? அதை எப்படி நீங்க வந்து கொண்டாடுவீங்க?
இது ஒவ்வொரு மாதமும் சிறப்பு சிறப்பாக தான் நடக்கும்.
ம்.
ஆடி மாதம் வந்து ஆடி பிறந்த அன்னைக்கு ஒன்று ஒரு நாடகம் போடுவது சிறப்பாக நடக்கும், எல்லாம் வரி வச்சு.
ம். ம். ம்.
ரெண்டாவது நடு ஆடின்னு இப்போ ஆடி பதினஞ்சாந்தேதி ஒரு நாடகம் வச்சு சிறப்பாக நடக்கும்.
ம். ம். ம்.
கடைசி ஆடின்னு ஆடி கடைசி அன்னைக்கு ஒரு நாடகம் வச்சு சிறப்பாகும்.
ம்.
ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ம்.
அப்புறம் மார்கழி மாதம் முப்பது நாளைக்கும் காலையில் கிராம மக்கள்லாம் சேர்ந்து பிரஸ் பூஜை பண்ணி பிரசாதம் இருப்பாங்க மார்கழி உற்சவத்துக்கு. அப்புறம் புரட்டாசி பொங்கல் புரட்டாசி மாதம் நடக் பூஜை நடக்கும். இந்த மாதிரி ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பெரிய பூஜை நடக்கும்.
ம்.
அப்புறம் மற்ற நாளில் சாதாரணமாக எல்லோரும் வந்து கும்பிட்டு, ரெண்டாவது இங்கே நிறையா ஆடு பலி கொடுக்கறது நிறையா சிறப்பாக வேண்டிய நிறைவேற்றுறதுக்காக கொடு கொடுப்பாங்க.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விசேஷமாக இருக்கும்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை இந்த சாயந்தரமும் காலையில் ஆள் பார்ப்பா. இப்போ வெயிலாக இருக்கிறதுனால இந்த மாதம் இந்த அடுத்த மாதம் சிவ அடுத்த வாரம் சிவரா சிவராத்திரி வருது.
ம்.
சிவராத்திரி வரதுனால கொஞ்சம் ஆளுங்க சிவராத்திரிக்கு போகணும்னு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா வெளியூர்காரங்க எல்லாருமே இங்கே நிறையா கும்பிடுவாங்க. ரெண்டாவது பக்கத்தில் வந்து யூனிவர்சிட்டி இருக்குது.
ம். ம். ம்.
அது வெளியூருக்காரங்க வந்து இங்கே குடியிருக்காங்க.
ம்.
அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதுன்றதுனால இதையே குலதெய்வமாக நினச்சி இங்கேயே வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது.
என்னோட பேர் நாகராஜன். இது மகாவீரர் வந்து வாழ்ந்து போன இந்த மலைக்கு பேர் samanar மலைன்னு பேர். இந்த samanar malai அடிவாரத்தில் நெடுதுயர்ந்த ஆலமரங்களும் அழகிய பொற்றாமரை குளமும் இணைந்த இந்த ஐயனார் கோயில் உருவாகி நானூறு ஆண்டுகள் ஆகுது. அப்புறம் இந்த கோயிலுக்கு காம்பவுண்டு சுவர் வந்து கிராமத்து மக்களால் கட்டப்பட்டது. இந்த கிராமத்து மக்கள் அவங்க செலவிட்ட தொகை ஒரு ஒன்றே முக்கால் அணா தான். ஒன்றே முக்கால் அணானா இன்றைக்கி மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா இருபது பைசா தான். இருபது பைசாவில் இவ்வளோ பெரிய காம்பவுண்டு சுவரை எழுப்பியிருக்காங்க.
திரை யாத்திரை நிகழ்ச்சியில samanar மலையை பத்தின நிறைய சிறப்பம்சமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி அடுத்த பகுதியிலையும் இன்னும் நிறைய அதிகமான சிறப்பம்சங்கள் வாய்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.